ஏன் வச்சிருவோமா இல்லை?
நான் வரும்போது கட்டல அது
ஃபுல்லா அந்த சைடு இந்த சைடு ஃபுல்லா
சமமாக தான் இருக்கு.
இவனுக்குலாம் மீன் கிடைக்கல முன்னாடி.
எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா டால்ஃபின் ஹவுஸ் அதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். நம்ம போகிறது கிளைமேட்டை பாருங்க, வந்து ஒரு பத்து மணி அந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே, அருவி எரியுது பாருங்க, அருவி பாருங்க. அப்பா சரியான மூன்றாம் நாள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மூணாம் நாள்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மூன்றாம் நாள்
காலைல சாப்பிட்டாச்சு.
என்ன போயிட்டோம்னா இது என்ன ஃபால்ஸ் சார்?
சாப்பிட்டுட்டு அப்படியே டால்ஃபின் போகிற வழியில் பார்த்தோன்னா லிரில் ஃபால்ஸ்னு இருந்துச்சு.
எரில் ஃபால்ஸ்.
லிரில்னு பேர் வந்தனால ஒரு வேளை சோப்பு ஆட் வந்துச்சான்னு கேட்டுறாதீங்க. இந்த தண்ணியிலலாம் குளிச்சோம்னா அவ்வளோதான்.
காமிக்கிறேன், அங்கிட்ட காமிக்கிறேன். இதுதான் அந்த வாட்டர் ஃபால்ஸ். எத்தனை பலதரப்பட்ட மக்கள் இருக்காங்கன்னு பாருங்க. காலெல்லாம் வெறுக்குது யாரு வேலை நல்லா வேலை எடுக்கிறாங்க. ஒத்தாடி. Okay okay,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லிரில் ஃபால்ஸ் முடிச்சுட்டு டால்ஃபின் நோஸ் இன்னொன்று சொல்கிறாங்க. அது எப்படி இருக்கும்னு கூட தெரில. ஆனால்
அதை போடு.
ஆனால் கொடைக்கானலில் அது ஃபேமஸ் தாங்க. அதுக்கு கூட்டம் போகிற மாதிரியே தெரியலை. நேற்று இருந்த டிராஃபிக் இன்னைக்கு அவ்வளோவா இல்லை. சரி, அங்கே போயிட்டு உங்களை காட்டுறேன். ரோடெல்லாம் சூப்பராக இருக்குது. ஆனால் தயவு செஞ்சு கொஞ்சம் இந்த ஒரு மே டைம் அந்த சீசனில் வந்துடுங்க.
இதான் அதான் அதான் இதான் எடுத்தான் அதான். பாருங்க எப்படி இருக்குன்னு சைடில் தான் காமிக்கிறேன்.
பார்த்துக்கோங்க எப்படியெல்லாம் இருக்குன்னு. இல்லை உங்களுக்கு குளிர் ரொம்ப பிடிக்கும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு மார்கழி மாதத்துல வாங்க. இப்போ கைகாலெலாம் விரைக்கிது, ஃபோனை கூட பிடிக்க முடியல. பார்த்துக்கோங்க எப்படின்னா இருக்கு. ஸோ உங்களுக்கு ஃப்ரீயாக நல்லா என்ஜாய் பண்ணணும்னா ஒரு மே மாதம் அந்த சமயத்தில் வாங்க. ஏன்னா கொஞ்சம் சம்மர் சீசனால் கொஞ்சம் குளிர் கம்மியாக இருக்கலாம். இல்லை குளிர் தான் வேணும் ஆசைப்பட்டு வந்தீங்கன்னா மார்கழி மாதம் வாங்க.
ம்,
நம்ம ஃபேஸே கொஞ்சம் அப்பப்போ காட்டினா நல்லா இருக்கும்.
இந்த போ போ காட்டு.
உன் ஃபேஸ் மட்டும் இல்லை, நம்ம மூணு பேரும் இப்படி காமிச்சிட்டு அப்படி காமிக்கணும்.
நாங்களும் போயிட்டு தானோ. இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. குரங்கு விட மோசமாக இருப்பான் போலடா. இதை தாவு தாவுறான்டா அவன்.
பேசலையா?
போ போ, இன்னும் போவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டால்ஃபின் நோஸ்க்கு போயிட்டுருக்கோம்.
ரொம்ப சளியெல்லாம் இருக்கும், எதிர்பார்த்தெல்லாம் இருக்கும் அப்படிலாம் சொன்னான்டா என்கிட்ட.
கல் பாதையெல்லாம் ரொம்ப கரடு முரடாக இருக்குது. வரவங்க பார்த்து வாங்க. பாருங்க பாதையெல்லாம் எப்படி இருக்குன்னு.
நம்ம பையில வாங்க போயிட்டுருக்கேன். டால்பின் நம்ம பையில வாங்குங்க போயிட்டுருக்கேன். Dolphin nose.
வேலை புரியும்.
Mountain view,
அப்படி வச்சுக்கிட்டு ஒரு வீடியோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதே மவுண்டனோட வியூ வியூ பாயிண்டா.
mountain view
fog ஃபுல்லாக இருக்கிறதுனால கீழே ஒன்றுமே தெரியலை, கீழே ஒன்றுமே தெரியலை. இதை பாருங்க, இதை பாருங்க. இவன் என்ன இவன் என்னையும் வீடியோ எடுக்கிறேன் பாருங்க.
எனக்கு நட்டு கிடைக்க போட்டுருவா.
ஃபாகை பாருங்க எப்படி இருக்குன்னு.
கொலாபரேஷன் வந்து என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டு நீங்கள் எப்படி நல்லா ஆடு, இப்படி ஆடுற ஆடுற சும்மா இப்படி ஆடுற.
போய்கிட்டே இருக்கான். ஒரு டீயை மட்டும் குடித்தோம், குடிச்சிட்டு போயிட்டே இருக்கான். இதை பார்க்கல தா அப்படியே பிரான் மலை மாதிரி தான்டா தெரியுது. இந்த கடை மேலெல்லாம் கடை வச்சிருப்பாங்கல்ல. தேயிலை தெரிஞ்ச டீ தூள்றா அது பக்கி. ஆமா டீ அருவி ஓடுதாடா? அருவியோட சவுண்டு கேட்குதுடா. ஏ அருவியை கடந்து போக போறோம் இப்ப. சிறு அருவி. ஆமா
வர வழியில் டால்பின் ஹவுஸ் வர வழியில் ஒரு சின்ன அருவி ஒன்று இருக்குது.
ஒரு அருவி, ஆனால் அது பேர் என்னன்னு தெரியலை. தெரிஞ்சுன்னா அடுத்த வீடியோவில் சொல்கிறோம், பார்த்துக்கோங்க.
ஆமாம், அருவியை கடந்து நம்ம போகணும்.
அருவி அருவி சிக்கு சிக்கு அருவி. மீன்லாம் ஒன்றுத்தையும் காணோம். பாருங்க, மூணு நாள் லீவ் போட்டோம். டே ஒன் ஃபுல்லாக வந்துட்டு ட்ராவல் டிராஃபிக் அதுலேயே சரியாக போயிடுச்சு. அப்புறம் ரூம் நம்ம அட்வான்ஸாக புக்கிங் பண்ணதுனால ரூம் கிடைக்க ரொம்ப சிரமமாக போயிடுச்சு. டே டூ ஓரளவு ஏரியா கவர் பண்ணியாச்சு. Day three dolphin house. ஏதோ சவுண்டு வேறு கேட்குது, பாம்பு சவுண்டு மாதிரி கேட்குது. சிட் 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 சிட்னு கேட்குது.
சனிக்கிழமை ஊருங்கன்னா அவர் ஊருக்கு போயிட்டாரு, இல்லைன்னா இருந்திருப்பாருங்க. எங்க வரமாட்டேன்னா அவர் ஊருக்கு போயிட்டாரு.
இந்த மழைலாம் அப்படியே சரிஞ்சிச்சுன்னா சூப்பராக இருக்கும்டா தாவு, செமையாக இருக்கும்டா. ஆனால் உண்மையிலேயே
அப்படியே அந்த பாகுபலி படம் மாதிரி புடிச்சு
பாருங்க, இவ்வளோ கிளைமேட்டு சில்லு சில்லு சில்லுன்னு மேகம். இதெல்லாம் புகையெல்லாம் எரிச்செல்லாம் விடலை, எல்லாமே மேகந்தேன்.
ஆ மேகத்துக்குள்ள இருக்கும்.
ஏய் இதாடா, எதுடா டால்ஃபின் ஹவுஸு? எனக்கு தெரிஞ்சு இதுதான் நினைக்கிறேன்டா. டேய் இதுதான் நினைக்கிறேன்டா. இங்கே தானே நிறையா பக்கியெல்லாம் இருக்காங்க.
இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? ஓ, பார்த்தாலே பயமாக இருக்குது.
இதுதான் டால்ஃபின் ஹவுஸ். பார்த்துங்க.
இங்கே வர வழியில் டால்ஃபின் ஹவுஸ் வர வழியில் ஒரு வியூ பாயிண்ட் இருந்துச்சு. தா சின்ன டால்ஃபின் ஹவுஸ்.
சார் இதானே சொன்னேன்.
ஐயோ, இப்படி திருப்பக்கூடாதா? நம்ம பையன் போய் ஃபோட்டோ எடுக்க போகிறேன்.
விஜய் சித்து ஸ்டெப்புடா அது.
இது அங்கேயும் போட்டேன், எங்கேயும்
அது அங்கே இதில் அருவி குளிக்க மாதிரி.
அதிகமாக இல்லை. ஒன்றும் இல்லை, அது வரைக்கும் பாரு.
Day three dolphin house. நேற்று இப்படி தான் குணா கோயில் போயிட்டோம், ஃபோட்டோ எடுத்தோம், மழை வந்துருச்சு. இப்போவும் மழை வந்துருச்சு.
எதுவுமே இல்லை, நம்ம இருக்கிற பஸ்ஸு தான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பழனி ரூட்டில் நல்லா காடு. அப்படியே இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஃபாகோட வியூ பாயிண்ட்ஸ் வேற. இங்கே பாருங்க, வேற லெவலாக இருக்கும். என்ன அப்படியே மைண்டில் என்ன தோணுதுன்னா, மரம் அப்படியே இடிஞ்சு விழுந்தா எப்படி இருக்கும்னு தோணுது. அப்படியே மரம் அப்படியே நிலச்சரிவில் அப்படியே மரம் விழுந்தா எப்படி இருக்கும். என்ன நாங்கள் கொஞ்சம் ஊருக்கு போக ஒரு வாரத்துக்கிட்ட ஆயிரும். இதெல்லாம் எப்போ ரெடி பண்ணுறாங்க. திரும்ப வந்த பாதையிலே போயிட்டு இங்கிட்டு போனோம் மதுரை வழியாக, வத்தல்குண்டு மதுரை அப்படின்னு. இந்த பழனி பாதைக்கு பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது.
பாருங்க, ஃபாகெல்லாம் இருக்கு. இதெல்லாம் வானம்னு நினச்சிடாதீங்க, ஒயிட்டாக இருக்கிறப்பலாம் ஃபாகு எல்லாம் பனி பனி மழை தூறுகிறது. அதனால் மழை நின்னதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அப்படியே பாருங்க, காடு மலை எல்லாம் இருக்கிறது. ஆனால் என்ன, வைல்டு அனிமல்ஸ் தான் பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது, ஒன்றும் கூட வரமாட்டேங்குது. சொல்லும் போதே தான் குதிரை வருது. ஆனால் இது ஒயில்ட்ஸில் சேருமா இல்லை டொமஸ்டிக்கில் சேருமான்னு தெரில. அப்படியே பாருங்க, ஃபாகுனா பாருங்க. டேர்னிங் கொஞ்சம் மழை பெய்யும் போது மட்டும் பார்த்து ஓட்டு போங்க, நல்லா இருக்கும். இப்போதே பஸ்ஸே பார்க்குறப்பா ரொம்ப நேரம் கழிச்சு அசைஞ்சிடாத அப்படியே தெரியுது.
தெரியுதுல.
இந்த டேர்னிங் வரைக்கும் போகிறேன், வெயில் அடிக்குதுல.
ஃப்ரெண்ட்ஸ், வர வழியில் ஒரு வியூ பாயிண்ட்டை பார்த்தோம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது.
மலைகளுக்கு நடுவில் தண்ணி, அணை.
இரு மலைகளுக்கு இடையில் தண்ணி.
இது என்ன அணைன்னு தெரில, கீழே போனாதான் தெரியும். ஏதோ ஒரு அணை. செமையாக இருக்கு. ஆனால் வீடியோவில் எப்படி இருக்குன்னு தெரில, ஆனால் நேரில் வேற லெவலில் இருக்குது.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இவரும் அவரும் ஆரன்லேயே ரோட்டில் விளாண்டுக்கிட்டு வராங்க.
காமிச்சிருத்தா வீடியோவில் லாகில் இருக்கு.
ம் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பழனி மலை. இதுக்கு போகலான்னு தான் நம்ம தங்குறதுனால போக முடியல. அதனால் நம்ம அடுத்த ஒரு விளாக்ல வருவோம். ஒரு வழியாக திருப்பத்தூர் பைபாஸ் வந்துட்டோம் ப்ரோ. அடுத்து அப்படியே அங்கிட்டு இறங்கணும்னா காரைக்குடி தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக ட்ரிப்பை முடிச்சுட்டு ஊருக்கு வந்துட்டோம்.
பயணம் நிறைவடைந்து விட்டது. நம்ம ஊரை பார்த்தாதான் பார்த்த மாதிரியே வருது.
அதே திண்டுக்கல் வரைக்கும் ஒரு மாதிரி இருந்துச்சு இல்லையா? அந்த ஊர் பேரை பார்த்தோன்னே ஒரு இதாக இருந்துச்சு, கூஸ்பம்ப்ஸ்.
சரியான டிராஃபிக். ஆனால் திண்டுக்கல் வரைக்கும் சரியான டிராஃபிக். ஆனால்
டிராஃபிக், மழை எல்லாம் இதாகிடுச்சு. அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு வரைக்கும்.
ஓகே, அடுத்த ஒரு பயணத்தில் சந்திப்போம்.
ஓகே, பாய் பாய்.
மறக்காமல் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் மறக்காமல் அந்த பெல் பட்டனை அமுக்குங்க.
பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க.
பை.
Good night.